புலம்பல் 3:2. அவர் என்னை வெளிச்சத்திலே அல்ல, இருளிலே அழைத்து நடத்தி வந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒரு பெரிய செலவு செய்துதான் சில அனுபவங்களை பெற முடியும். பெரிய செலவு செய்ய நேரிடும் போதுதான் அதற்கு பின்பு மிகவும் ஜாக்கிரதையாய் செயல்படத்தக்கதான ஒரு விழிப்புணர்வின் அனுபவமும் கிடைக்கும். எளிதாக புரிந்து கொள்ள முடிந்த பல விஷயங்கள் வாழ்க்கையில் சரியான ஜாக்கிரதையுணர்வுகளை ஏற்படுத்தாமல் போகிறது. ஆனால் மனதை விசனப்படுத்தும் விதமாக ஒரு நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படும் போதுதான் என்றும் மனதில் நிலைத்திருக்கத்தக்கதான நல்ல பாடங்கள் கிடைக்கிறது. செலவு அதிகம்தான். ஆனால் அதிகமான செலவு ஏற்படும் போது பிற்காலத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் வாழ்ந்திட போதுமான தூண்டுதல் கிடைக்கும். தாவீதின் வாழ்க்கையிலும் பெரிய விலையை கொடுத்துதான் சில எச்சரிக்கை பாடங்களையும் விழிப்புணர்வையும் பெற்றார். அதனால்தான் அவரால் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடிந்தது. ஆம், சில பொருட்களுக்கு மட்டுமல்ல, சில நல்ல அனுபவங்களுக்கும் செலவு உண்டு. ஆனால் வாழ்நாள் முழுவதும் செலவு செய்து கொண்டிராமல் ஏற்கனவே செலவு செய்து கற்ற பாடங்களை மனதில் நிறுத்தி செயல்பட பழக வேண்டும். அப்பொழுது நாமும் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.